மதுரை அருகே செயல்படாத கல்குவாரி பள்ளங்களில் ஆபத்தை உணராமல் குளிக்கும் பொதுமக்கள் நிரந்தரமாக மூட வேண்டும், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. மதுரை யானைமலை ஒத்தக்கடை அருகே உள்ள நரசிங்கம் பகுதிகளில் செயல்படாத கல்குவாரிகளில் பள்ளங்கள் இருந்து வருகின்றன. இங்கு ஆபத்தை உணராமல் சிறுவர்கள் மீன் பிடித்தும் குளித்துவிட்டும் செல்கின்றனர். கடந்த ஆண்டு திண்டுக்கல் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் இந்த கல்குவாரி பள்ளத்தில் குளித்தபோது நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இதேபோல் உயிர் பலிகள் நேரிடும் நிலையில் தற்போது அந்த பள்ளங்களில் ஆகாய தாமரை செடிகள் படர்ந்து காணப்படுகின்றது. பாதுகாப்பற்ற முறையில் இருசக்கர வாகனங்களில் சென்ற வண்ணம் உள்ளனர். அஜாக்கிரதையாக பொதுமக்கள் அங்கு குளிக்கும்போது ராட்சத ஆழம் அறியாமல் எதிர்பாராத விதமாக உயிர் இழப்புகள் நேரிடுகின்றன. எனவே இதுபோன்ற உயிர் இழப்புகளை தடுக்க கல்குவாரி பள்ளங்களை சுற்றி தடுப்பு வேலிகள் அமைத்திட வேண்டும் அல்லது நிரந்தரமாக மூட வேண்டும் என அப்பகுதி சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.